வருகின்ற ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்திற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்திருக்கு. இந்தியா விடுதலை பெற்றதுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இருபத்தி ஓராவது பொது வேலை நிறுத்தம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய வேலை நிறுத்தம் என்பது, இன்றைக்கு மோடி ஆட்சி பொறுப்பேற்று பதினோரு ஆண்டு காலத்துல இந்திய தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்றிருக்கக்கூடிய பல்வேறு தொழிற்சங்க உரிமைகளை பூரா இந்த அரசாங்கம் பறித்திருக்கிறது. தொழிலாளர் நல சட்டங்களை பூரா இன்னைக்கு நாற்பத்தி நாலு சட்டங்களை பூரா நான்கு சட்டங்களாக தொகுத்து அதை நாடாளுமன்றத்துல கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியை தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக மத்திய தொழிற்சங்கங்கள் ஒரு நாடு தழுவிய அளவுல தொடர்ந்து பல போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய முத்தாய்ப்பாகத்தான் ஒன்பதாம் தேதி பொது வேலை நிறுத்தத்தை நடத்துறாங்க. இந்த பொது வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவாக இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அகில இந்திய விவசாய சங்கம், இன்னும் விவசாய தொழிலாளர் சங்கம், ப அமைப்புகள் பூரா அந்த பொது வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம். குறிப்பா விவசாயிகள் இயக்கம் பொது வேலை நிறுத்தத்துக்கு, தொழிலாளருடைய வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு தெரிவித்து அன்றைய தினம் போராட்டத்துல நாங்களும் பங்கேற்கிறோம். மோடி ஆட்சியேற்ற பொறுப்பேற்ற இந்த பதினோரு ஆண்டு காலத்துல விவசாயிகளுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க ஆட்சிக்கு வரும்போது நாடு முழுவதும் விவசாயிகள் தற்கொலையை நாங்க தடுப்போம், ஆட்சிக்கு வந்தா விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருள்களுக்கு சாமிநாதன் குழு பரிந்துரைப்பு விலை கொடுப்பெல்லாம் சொன்னாங்க. இந்த பதினோரு ஆண்டு காலத்துல இந்த விலையை எந்த வாக்குறுதியும் விவசாயிகள் கொடுத்த வாக்குறுதி மோடி நிறைவேற்றல. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பதினோரு ஆண்டு காலத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய வேளாண் நெருக்கடியினால் ஏறக்குறைய ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் விவசாயிகள் மோடி ஆட்சியில, பிஜேபி ஆட்சியில தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிருக்கிறாங்க. அதே போல விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளை பொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டமாக்குவதற்கு மத்திய சட்டத்தை நாடாளுமன்றத்துல கொண்டு வருவேன்னு சொல்லி இந்திய நாட்டு விவசாயிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாக்குறுதி கொடுத்தார். இந்த பதினோரு ஆண்டு காலத்துல குறைந்தபட்ச ஆதார விலைக்கான சட்டத்தை, மத்திய சட்டத்தை நாடாளுமன்றத்துல கொண்டு வரல. விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளை பொருளுக்கு இதுவரைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலையை அறிவிக்கல. குறிப்பா பாத்தீங்கன்னா வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சாமிநாதன் பரிந்துரைத்த சி டூ பிளஸ் பிப்டிங்கிற அடிப்படையில விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருள்களுக்கு விலையை கொடுத்தாதான் விவசாயிகளை நெருக்கடியிலிருந்து மீட்க முடியும், விவசாய தற்கொலை தடுக்க முடியும்னு அவர் பரிந்துரை கொடுத்தாரு. மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல வரும்போது என்ன சொன்னார்னா, இந்திய நாட்டு விவசாய மத்தியில வாக்கு கேட்டு வரும்போது, நாங்க ஆட்சிக்கு வந்தா நான் பிரதமரானா சி டூ பிளஸ் பிப்டின் அடிப்படையில விவசாயிகளுக்கு நாங்க குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுப்போம்னார். இது வரைக்கும் கொடுக்காதனால விவசாயிகள் தற்கொலையை உங்களால தடுக்க முடியல. விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளை பொருளுக்கு விலை கிடைக்கல. இன்னொரு பக்கம் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய இடுபொருட்களுடைய விலை ஆண்டாண்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய ரசாயன உரம், குறிப்பா டிஏபி அடி உரம் நானூத்தி அறுபது ரூபா ஒரு மூட்டை வித்துது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு ரூபா விற்கக்கூடிய நிலைமைக்கு மாறி போயிருக்கு. அதே போல காம்ப்ளெக்ஸ், பொட்டாசு உள்ளிட்ட அனைத்து ரசாயன உரங்களுடைய விலை என்பது முன்னூறு மடங்கு விலை உயர்ந்திருக்கு. மறுபுறத்துல விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருள்களுக்கு விலை என்பது மிக சொற்பமான விலை உயர்வு தான் ஏற்பட்டிருக்கு. இதனால் விவசாய நெருக்கடியை அவங்களால தடுக்க முடியல. இந்த காலகட்டத்துல விவசாயிகள் வாங்கியிருக்கக்கூடிய தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல வாங்கியிருக்கக்கூடிய கடனை ஒரு தடவை தள்ளுபடி பண்ணீங்கன்னா விவசாயிகளை கொஞ்சம் அந்த கடன் வலையிலிருந்து மீட்க முடியும்னு அகில இந்திய அளவுல விவசாய சங்கமும் அதே போல எஸ்கே அமைப்புகளும் எஸ்கேஎம் அமைப்புகளும் பல கோரிக்கைகளை வச்சு போராட்டம் பண்ணாலும் மோடி அரசாங்கம் செய்வதற்கு தயாரா இல்ல. விவசாயிகள் வாங்கியிருக்கக்கூடிய தள்ளுபடி செய்வதற்கு மறுக்கக்கூடிய மோடி அரசாங்கம் இந்த பதினோரு ஆண்டு காலத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளும் கார்பரேட் நிறுவனம் வாங்கியிருக்கக்கூடிய கடனை பதினாறு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கார்பரேட்டுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் தள்ளுபடி பண்ணக்கூடிய அரசாங்கம் இந்திய நாட்டு மக்களுக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் உணவு தானியத்தை உற்பத்தி பண்ணி தரக்கூடிய விவசாயிகள், ஏழை சிறு குறு விவசாயிகள் இவங்க வாங்கியிருக்கக்கூடிய கடனை ஒரு தடவை தள்ளுபடி பண்ண சொன்னா அதை மறுக்குது. அப்ப இந்த அரசாங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகளா இருக்கக்கூடிய உணவு தானியத்தை உற்பத்தி பண்ணி தரக்கூடிய விவசாயிகளுக்கு ஆதரவான அரசாங்கம் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் ஆதரவான ஒரு அரசாங்கமா இருக்குது. அவங்களுக்கு தான் பல்வேறு சலுகைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறாங்க. எனவே மோடி விவசாயிகள் கொடுத்த எந்த வாக்குறுதியும் இது வரைக்கும் நிறைவேற்றல. கொடுத்த வாக்குறுதிகளுக்கு மாறாக இவர் வந்து மூன்று வேளாண் சட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்தாரு. அதற்கு எதிரான ஒரு வலுவான போராட்டத்தை, நாடு தழுவிய போராட்டத்தை இந்திய நாட்டு விவசாய வர்க்கம் போராடி அந்த சட்டங்களை திரும்ப பெற வச்சோம். திரும்ப பெற வச்சு ஓராண்டுக்கு ரெண்டு ஆண்டுகள் கடந்த பின்பும் விவசாயிகளுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் இது வரைக்கும் நிறைவேற்றல. குறிப்பாக இன்னைக்கு இயற்கை பொய்த்து போயிருக்கக்கூடிய சூழல்ல நிலத்தடி நீரை பயன்படுத்தக்கூடிய சூழல்ல தான் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க. இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய நீர்ப்பாசன புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஒட்டுமொத்த நிலப்பரப்புல இருக்கக்கூடிய சாகுபடி நிலங்கள்ல இந்திய அளவுல நாற்பத்தஞ்சு சதவீத நிலங்களுக்கு தான் நீர்ப்பாசன வசதி இருக்கு. மீதி ஐம்பத்தஞ்சு சதவீதம் இயற்கையா பெய்யக்கூடிய மழையிலையும் அதே போல நிலத்தடி நீர் எடுத்து தான் பயன்படுத்துறோம். இப்ப சமீபத்துல என்னன்னா, அந்த நிலத்தடி நீரை பயன்படுத்தி சாகுபடி பண்ணா விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கும் மத்திய அரசாங்கம் என்ன அறிவிக்குதுனாக்க, நிலத்தடி நீருக்கும் நாங்க வரி போட போறோம் அப்படிங்கிற அறிவிப்பை அறிவிக்கிறாங்க. அப்ப முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து தொடர்ந்து விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணக்கூடிய, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற நிறைவேற்றாத அரசாங்கமாகத்தான் ஒன்றிய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசாங்கம் இருக்கிறது. எனவே இதற்கு எதிராக தொழிலாளர்கள் நடத்தக்கூடிய ஒன்பதாம் தேதி நடத்தக்கூடிய ஒரு நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவாகவும், விவசாயிகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் துரோகம் செய்யக்கூடிய மோடி அரசாங்கத்தை, மத்திய பி பிஜேபி அரசாங்கத்தை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த பொது வேலை நிறுத்தத்துல இந்திய நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் அன்றைய தினம் தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும் விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் நாங்க ஆயிரக்கணக்கான இடங்கள்ல தமிழ்நாட்டுல சாலை மறியல் போரா அது ரயில் மறியல் போராட்டத்தையும் ஒன்றிய அரசு அலுவலகத்துக்கு முன்பான போராட்டத்தை நடத்துறோம். இந்திய நாடு முழுவதும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் மாணவர்களும் பெண்களும் இளைஞர்களும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக அன்றைய தினம் மறியல் போராட்டத்துல பங்கேற்கிறாங்க. எனவே இந்த போராட்டம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, விவசாயிகள் விரோத இந்த கொள்கைகளுக்கு எதிராக நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் மறியல் போராட்டம், பொது வேலை நிறுத்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அனைத்து விவசாயிகளும் இதற்கு ஆதரவாக கரம் கோர்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.